360 TV channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம மகர ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த 2024 மார்ச் மாதம் எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஏங்க பொது பலன்கள் சொல்கிறோம் அப்படின்னா, உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் உங்களுக்கான தசாபுக்திகள் கோச்சாரங்கள் இருந்தால் கூட இப்போ இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்காங்கிறத தான் ராசி பலன்லாம் பார்க்குறோம். அப்படி பார்க்கிற போது உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல, அவர் ராகுவோட நட்சத்திரத்தில் ராகு பகவான் 3ஆம் இடத்துல இருக்கார். இது அத்தனையுமே உங்களுக்கு சாதகமான பலன்கள். ஸோ லைஃப்ல ராகு 3ல இருக்கிறதுனால வாழ்க்கையில எப்பையெல்லாம் உங்களுக்கு பிரச்சனைகள், போராட்டங்கள், மனக்குழப்பங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலைகள் இருக்கும், அப்பையெல்லாம் அதை தீர்ப்பதற்கு யாராவது வருவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. அதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு நடக்கும். ஸோ உங்களுடைய ராசிநாதனே சனி பகவான் 2ஆம் இடத்துல இருக்கார். அவரோட சூரியன் இருக்கார். அவரோட 15ஆம் தேதிக்கு அப்புறம் செவ்வாயும் வந்துடுவார். அப்போ இந்த மாதம் பேச்சை குறைக்கணும். தேவையில்லாத விஷயங்களை பேச வேண்டாம். யார் என்ன பேசுகிறா இருந்தாலும் பொறுமையாக கேளுங்க. தேவையில்லாத கருத்துக்கள் சொல்லாதீங்க, கவுண்டர் கொடுக்காதீங்க. இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷன் பரவாயில்ல. கையில் பணம், தனம், பொருள் இருக்குது. யாருடைய பணமாவது உங்கள் கையில் ரொட்டேஷனில் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் ஓரளவுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகும். ஏன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் 3 கிரகங்கள் இருக்காங்க. ஆக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடப்பதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். யாரை நம்புறீங்களோ அவங்க ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. உங்களுடைய எண்ணங்கள் செயலாக்கம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் உங்களுக்கு ஃபேவரபுளாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களை நீங்கள் பெரிய லெவலில் டெவலப் பண்ணுங்க, அப்டேட் பண்ணுவீங்க. இது எல்லாமே நடக்கும். ஃபர்தராக நீங்கள் பார்ட் டைமாகவும் ஆன்லைன்லேயே கரஸ்லேயே மேலே படிப்பதற்கான வாய்ப்பு அல்லது ஜூம் அட்டன் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கு. ஆக இந்த மாதம் எந்த அளவுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ வாழ்க்கையில் அந்த அளவுக்கு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அது மட்டுமல்ல, எதிர்பாராத பயணங்கள் இருக்கு. அந்த பயணத்தால் உங்களுக்கு நன்மைகள், உங்களுடைய முயற்சிகளால் உங்களுக்கு வெற்றி, இது எல்லாமே உங்களுக்கு இயற்கையாக கிரக நிலைகள் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது. ஆக இந்த வாய்ப்பு சந்தர்ப்பத்தை நம்ம எந்த அளவுக்கு பயன்படுத்திக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். லைஃப்பில் உங்களுக்கான ப்ராஜெக்ட் என்ன, அந்த ப்ராஜெக்ட்டுக்கு எப்படி நம்ம சக்ஸஸ் பண்ணுறது, உங்களுடைய லைஃப்பில் கோல் என்ன, அச்சீவ்மெண்ட் என்ன, அதை நோக்கி உங்களுடைய ட்ராவல் இருக்கணும். இது எல்லாமே இந்த மாதம் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் யாரோடெல்லாம் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோடெல்லாம் டைரெக்டாக கம்யூனிகேட் பண்ணுங்கள். மீடியேட்டர் வேண்டாம், கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. அது இல்லாமல் யாரெல்லாம் வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினைக்கிறீங்களோ அவர்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறைய உண்டு. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் வெளிநாட்டு தொடர்பு பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கான சூழ்நிலைகளும் நிறைய இருந்துகிட்டே இருக்குது. ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறீங்கன்னா தாராளமாக பண்ணலாம். ஏற்கனவே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் டெஃபினட்டாக பாஸ் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்ல, நீங்கள் ஏதாவது பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், கிரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், வேறு கண்ட்ரீஸ்க்கு சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், காத்துட்ருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு அது வருவதற்கான வாய்ப்பு, சோர்சஸ் உங்களுக்கு நிறைய இருக்குது. இந்த மாதம் நீங்கள் உங்களுடைய 4ஆம் இடத்துல குரு பகவான் அவருமே சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால ரொம்ப நாளாக உங்களுடைய ப்ராப்பர்ட்டி எதுவும் சேல் ஆகாமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய ப்ராப்பர்ட்டி சேல் ஆகும், நல்ல விலைக்கு போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய 2ஆம் இடத்துக்கு செவ்வாய் வரும்போது ப்ராப்பர்ட்டி விற்கிறவங்களுக்கு விற்பதற்கும் வாங்குவதற்கான வாய்ப்பு உள்ள ஜாதகங்களுக்கு வாங்குவதற்கும் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ யாரெல்லாம் வந்து விவசாயம் சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களுக்கு உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸ் ப்ராஃபிட் இருக்குது. யாரெல்லாம் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கீங்களோ அவர்களுக்கெல்லாம் உங்களுடைய மேனுஃபேக்சரிங் தகுந்த சேல்ஸ் ப்ராஃபிட் இருந்துகிட்டே இருக்கு. இந்த மாதம் உங்களுடைய எஜுகேஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. ஸோ எக்ஸாமினேஷன் மாதம் ரொம்ப முக்கியம். குறிப்பாக உங்களுடைய 3ஆம் இடத்துல சுக்கிரன், புதன், ராகு இருக்கிறதுனால எக்ஸாமினேஷனை கவனமாக அட்டன் பண்ணுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதம் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன்லையுமே கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. இதுவும் ரொம்ப முக்கியம். இந்த மாதத்தில் உங்களுடைய காதல் விஷயங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷத்தை கொடுக்கும். ஃபர்தராக நீங்கள் லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய இருந்துட்டுருக்கு. ஒருவேளை உங்கள் லவ் பிரேக்கப் ஆயிருந்தால் கூட மறுபடியும் ரீயூனியன் ஆகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்குது. கலைத்துறையில் இருந்தீங்கன்னா நல்லதொரு ஏற்றம், புகழ், வருமானம் உங்களுக்கு இருக்குது. பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது. உங்களுடைய அரசியல் வாழ்க்கை மிகவும் ஏற்றமாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக இந்த மாதத்தில் 14ஆம் தேதிக்கு அப்புறம் இன்னுமே சிறப்பான பலன்கள் உங்களுக்கு இருக்குது. தொண்டர்களுடைய அன்பு, ஆதரவு, பப்ளிக் ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கும். இந்த மாதம் நீங்கள் ஏதாவது ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அல்லது ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அல்லது மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, குறிப்பாக டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு நினைக்கிறவங்க, கோல்டு பாண்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் நார்மலான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. நல்லதொரு ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நல்லா நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டு நல்லது ரிட்டர்ன்ஸ் கிடைக்குங்கிறதுக்கு கடன் வாங்கி பண்ண வேண்டாம். இருக்கிற மணியை ரொட்டேஷன் பண்ணுங்க. But at the same time நீங்கள் முக்கியமான விஷயம் கிரிப்டோ கரன்சி, பிட்காயின்ஸ் வேண்டாம். விட்டதை பிடிக்கணும்னு பெரும்பாலும் ஆசைப்படாதீங்க. அதற்கான கிரக நிலைகள் இந்த மாதம் சுமார். இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, கரியர் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம்.
எல்லாமே நல்லா இருக்குது உங்களுக்கு. வேலை இல்லைங்கிற சூழ்நிலை இல்லை, ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. உங்களுக்கு வேலை உண்டு, வருமானங்கள் உண்டு, சம்பாத்தியங்கள் உண்டு, சும்மா இருக்கிறதுக்கான சூழ்நிலைகள் இல்லை. நான் வேலையை விட்டு நீங்கள் வெளியில் வந்திருந்தாலும் பெட்டர் ஜாப் உங்களுக்கு இருக்குது. வேலையை விட்டு வெளியேற்றப்பட்டிருந்தாலும் ட்ரை பண்ணுங்க, நல்லதொரு வேலை உங்களுக்கு அமையும். வேலையில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாமே உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களுடைய வேலையில் ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறீங்க, வேற ஏதாவது இன்க்ரிமெண்ட் எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க, வேற மானிட்டரி பெனிஃபிட் எதிர்பார்க்குறீங்க, இது அத்தனையுமே உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் தான் உங்களுக்கு இருக்குது. ஸோ ஜாப்பை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நீங்கள் ப்ரொமோஷன் எதிர்பார்த்தாலும் உண்டு. இந்த மாதம் லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக லோன் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையுமே உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாகும். ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தீங்கன்னா பாஸ் பண்ணுவீங்க. குறிப்பாக உங்களுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் அவங்களை வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியம், குறிப்பாக அப்டமனில் பிரச்சனை இருக்கிறவங்க, பேக் போன் பேக் ஷோல்டரில் problem, neuro problem, nervous problem இருக்கிறவங்க, ப்ரெஷர் இருக்கிறவங்க உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். ஸோ இந்த மாதம் எனக்கு பெரிய லெவலில் லோன் இருக்குது, கடன் இருக்குது, ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட்டு நான் இன்ட்ரெஸ்ட் கட்ட வேண்டியது இருக்குங்கிறவங்க ஹெல்த்தை பற்றி கவலைப்படாதீங்க. இல்லைன்னா ஹெல்த் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. ஸோ உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பரவாயில்ல. குறிப்பாக யாரெல்லாம் திருமணம் டிலே ஆகிட்டு இருக்கோ அவங்களுக்கெல்லாம் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்குது. உங்களுடைய 8ஆம் இடத்தை குருவும் சனியும் பார்க்கறதுனால நீங்கள் எல்லா விஷயத்துலையும் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டம் அடைவீங்க. அதனால் அந்த விஷயத்தில் கவனம். ஃபர்தராக நீங்கள் ஏதாவது செகண்ட் மேரேஜ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ட்ரை பண்ணுங்கள். செகண்ட் மேரேஜுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. யாரெல்லாம் நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்ணுவதற்கான வாய்ப்பு அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருக்குது. பாஸ்போர்ட் வீசா எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அது வந்துடும். ஃபர்தராக ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு கூடும். உங்களுடைய நட்பு வட்டாரம் டெவலப் ஆகும். குறிப்பாக வயதுக்கு மூத்த நண்பர்கள் உங்களுக்கு, குறிப்பாக ஆண் நண்பர்கள் உங்களுக்கு தொடர்பில் இருப்பாங்க. அவர்களால் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஷிப்பை பெரிய லெவலில் டெவலப் பண்ணுங்க, அப்டேட் பண்ணுங்க அல்லது மெயின்டைன் பண்ணுங்க. இன்னுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் வந்து எங்கெல்லாம் சிவாலயங்கள் இருக்கோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய அம்பாளை வழிபாடு பண்ணுங்க. குறிப்பாக மகாலட்சுமியை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இது ரொம்ப முக்கியம். இது எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அதை நல்லா வணங்கி வாங்க. அதோட விநாயகர், முழுமுதற் கடவுள் விநாயகரை தரிசனம் பண்ணுங்க. உங்க வாழ்க்கை மிகப்பெரிய மகிழ்ச்சி, சந்தோஷம், முன்னேற்றம் ஏற்படும். நன்றி, வணக்கம்.